பாருங்க, இதில் அஞ்சு வித புட்டு கிடக்கு. கீரை புட்டு, கேரட்டு புட்டு, அடுத்து சாரி ஏ கேரட்டு புட்டு, பீட்ரூட் புட்டு, இது மரக்கறி வெங்காயம் பச்சை மிளகா தாளித்த புட்டு, இது வாழைப்பழ புட்டு. வாங்கோ இதை எப்படி செய்கிறான்னு செய்முறையை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான காணொளி தான் உங்களுக்கு வித்தியாசமான ஒரு சாப்பாட்டோட வந்திருக்கேன். வாங்கோ பார்ப்போம் என்ன சாப்பாடுன்ற. இன்றைக்கு ரவை ரவையில் தான் புட்டை வைக்க போகிறேன். இன்றைக்கு இவங்க அஞ்சு புட்டு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ஒவ்வொன்றா ஒன்றா பார்ப்போம் எப்படி என்ன செய்கிறது. இது ரவை வந்து நான் வறுத்து வச்சுக்கேன். எடுத்து வாங்கோ எப்படி செய்கிறான்னு பார்ப்போமா. பாருங்க, இந்த ரவைக்கு நான் இப்போ வாழைப்பழம் புட்டு செய்ய போகிறேன். ரவைக்கு வந்து உப்பு போட்டுட்டு வச்சுக்கேன். இதுக்கு வந்து இளஞ்சூடு கை நிகழ்ச்சூட்டுக்குத்தான் நான் தண்ணி எடுத்து குழைப்போமா. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு இப்படி தெளித்து தெளித்து தண்ணி கிணக்கவும் போயிடக்கூடாது. இப்படி புட்டு மாதிரி குழைப்போம். இந்த பாருங்க, இப்படி நல்லா செஞ்சாமல் குழைக்க சரி, எல்லாம் குழைச்சிட்டு பார்ப்போமா. பாருங்க, வாழைப்பழ புட்டுக்கு நான் இந்த இது மாக்கு வந்து குழைச்சிட்டேன் ரவை. இதுக்கு இந்த கப்பால் தான் இன்றைக்கு புட்டை எல்லாத்தையும் வச்சு காட்ட போகிறேன். பாருங்கோ, முதல் வந்து நாங்கள் தேங்காய் பூ தேங்காய் பூ போட்டுக்கொள்ளுவோம். அளவா போட்டுட்டு வாழைப்பழத்தை சின்ன சின்ன சீவி வச்சுக்கணும். ஒரு வாழைப்பழம் எடுத்து இது வந்து சீனி தேங்காய் போட்டு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஒன்று அடுக்கி போட்டு பார்ப்போம். பாருங்கோ, ரவை அந்த புட்டு குத்தின புட்டு மாவை போட்டுட்டு பேருந்து நான் தேங்காவை போட்டுட்டு இப்போ மேலாயும் திருப்பி வாழைப்பழம் போட்டுக்கேன். இதால் அப்படியே மூடி போட்டு பானையில் வச்சுட்டு இறக்குறான்னு பார்ப்போமா. இப்படி வச்சு இறக்க சரி. மேலே இந்த ஓட்டைகளால் ஆவி வரணும். பாருங்க, நீ அந்த மா அந்த புட்டு வந்து அவிஞ்சு கொண்டிருக்கு. இனி நாங்கள் திருப்பி வெங்காயம், பச்சை மிளகாய், நச்சிரம், பெருஞ்சீரகம், வேறு வெள்ளைப்பொடி சின்ன சின்னனா வெட்டி வ கொஞ்சமாக வதக்கி வச்சுக்கேன். இதையும் போட்டு தான் இதுக்குள்ள இது வந்து மரக்கறி போட்ட புட்டு, அதாவது வெங்காயம் பச்சை மிளகா போட்டது, கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு போட்டுட்டு தேவைக்கேற்ப உப்பும் போட்டுட்டு போட்டுட்டு இது இந்த மரக்கறிகளை தாளித்து வச்ச மரக்கறிகளையும் போட்டு அப்படியே புட்டு மாதிரி கிளற சரி. பாருங்க, இப்படி கிளறி போட்டு இதுக்கு வந்து இதுக்கு வந்து தண்ணி வந்து கணக்காக விடக்கூடாது. என்னென்னா நாங்கள் வெங்காயங்கள் தாளித்த அந்த ஈரப்பதம் இருக்கத்தானே. இந்த இப்போ நான் புட்டு வந்து குழைக்கிற போதே நல்ல வாசம் வருது. வெங்காயங்கள் தாளித்து தானே நல்ல வாசனை இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுவோம். ஓகே, இது சரி. இப்படி அதுக்க வைக்கிறாங்க பாருங்கோ. வாழைப்பழ புட்டு முடிஞ்சுது. இப்போ தான் அவிச்சு முடிஞ்சுது பாருங்கோ. இனி அடுத்த மரக்கறி புட்டு பார்ப்போமா பாருங்கோ. அடுத்தது மரக்கறி புட்டும் அவிஞ்சிட்டுது. இஞ்சால வாழைப்பழ புட்டு, இது மரக்கறி புட்டு. இனி இதுக்கு நான் திருப்பியும் ரவை போட்டு இனி கீரை புட்டு செய்வோம். கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு இந்த கீரை வந்து நான் அவிச்சு போட்டு அடித்து வச்சுக்கிறேன் கிரைண்டரில். இதில் கொஞ்சமாக பார்த்து பார்த்து விடுவோமா, தண்ணியும் கூடிடும். பாருங்க, அடுத்ததாக கீரை புட்டும் குத்திட்டேன். இனி இதை வச்சு அவிப்போமா. அதே மாதிரி இதுக்குள்ள தேங்காய்ப்பை போட்டுட்டு இந்த புட்டை எடுத்து இதுக்கு மேலே நான் ஒற்றை கையால் வீடியோ எடுக்க வழியாக வடியாக காட்டப்பட முடியுதா பாருங்க. இப்படியே போட்டுட்டு அதுக்குள்ளே அவிய விடுறாங்க பாருங்கோ. இனி பீட்ரூட் புட்டு அவிக்க போகிறேன். பீட்ரூட்டு அரைச்சி வச்சுக்கேன். கொஞ்சம் அவிச்சு போட்டு இதை அப்படியே கடவா விட்டு தண்ணி கூடினாலும் நீங்கள் என்ன செய்யலாமாட்டா அரை மணித்தியாலம் ஊற விட்டுறீங்கண்டா அது சரியாக வரும். அது அப்படியே ஒரு அரை மணித்தியாலம் நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் விட்டாலே அது நல்லா இறுகி வந்துடும். அப்படியே புட்டு மாதிரி குத்தச்சு பாருங்கோ. இனி வந்து ஃபைனலாக கடைசியாக நாங்கள் இது கேரட்டு கேரட்டு புட்டு போட்டு கேரட்டு பாருங்கோ அவிச்சு போட்டு அரைச்சி வச்சுக்கணும். இதை ஊற்றி இதுக்காக கிளறதான் பாருங்கோ. கீரை புட்டுன்னு ரெடி. இனி நாங்கள் பீட்ரூட்டு புட்டு அவிப்போம் பாருங்கோ. பீட்ரூட்டும் வந்து பீட்ரூட்டு புட்டும் வந்து குத்திட்டேன். இப்படியே இதுக்காக தேங்காய் போட்டு வச்சுக்கேன். இப்படியே போட்டு இதுக்கு அவிய விடுறாங்க பாருங்கோ. கேரட்டு புட்டும் குத்தி போட்டேன். இனி போட்டு வச்சு அவிக்க சரி பாருங்கோ. எல்லா புட்டும் முடிஞ்சுது. இது பாருங்கோ கீரை புட்டு, கேரட் புட்டு, பீட்ரூட் புட்டு, வேறு இது மரக்கறி புட்டு, வெங்காயங்கள் பச்சை மிளகாய் தாளித்தது, இது வந்து வாழைப்பழ புட்டு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். அது இந்த செய்முறை நல்ல அழகான புட்டு. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கோ.